பென்னி என்ற கோழி பிரகாசமாகவும் சிறியதாகவும் இருந்தது. ஃபென்னி என்ற பூனையுடன் ஒரு பெரிய சுவரில் அமர்ந்திருந்தது. அவர்கள் அரட்டை அடித்து சிரித்தனர், காட்சியை ரசித்தனர். வானத்தில் மிகவும் உயரமாக வெளிச்சமாக உணர்ந்தனர்.
பின்னர் பென்னி அன்பாக கேட்டார், "ஓ ஃபென்னி, மிகவும் அருமையாக. உங்கள் பூசணிக்காயை நான் சவாரி செய்யலாமா? அது ஒரு நகை போல் தெரிகிறது."
ஆனால் ஃபென்னி சிரித்துக்கொண்டே ஒரு சிறிய இல்லை என்றார். "இது என்னுடையது மட்டுமே, நான் தனியாக பறக்கிறேன்." எனவே பூசணிக்காயில் ஃபென்னி மிகவும் வட்டமாக மேலே சென்றார். தரையில் இருந்து உயரமாக பெரிதாக்கப்பட்டு சுழன்றார். இடது மற்றும் வலது, ஒரு மந்திர காத்தாடி போல. அவள் பார்வையில் இருந்து மறையும் வரை வானத்தில் நடனமாடினாள். ஆனால் ஐயோ, ஒரு நாள் பூசணிக்காய் உடைந்தது. அது இருமியது, அது துப்பியது மற்றும் புகையை வெளியிட்டது. பென்னி மிகவும் உயரமாக சிக்கிக் கொண்டார். சுவரின் உச்சியில் முயற்சி செய்ய மிகவும் பயந்தார். அவள் பாதுகாப்பாக கீழே இறங்க வழி தேடினாள். ஆனால் சுவர் செங்குத்தானது மற்றும் நகரத்திலிருந்து வெகு தொலைவில் இருந்தது. அவள் பயத்தில், "ஓ, நான் என்ன செய்ய வேண்டும்?" என்று மியாவ் செய்தாள். பின்னர் பென்னி நீல நிற வானத்தில் பறந்தான்.
அவன் தன் இறக்கைகளை விரித்து புன்னகையுடன், "ஒரு கை வேண்டுமா ஃபென்னி? நான் உன்னை சவாரி செய்ய விடுகிறேன்."
பென்னி கீழே பார்த்து மென்மையாக தலையசைத்தான். பின்னர் பென்னியின் மீது குதித்தாள். அவள் இதயம் கைதட்டியது.
அவர்கள் ஒன்றாக மரங்களை கடந்தனர்.
காற்றில் சவாரி செய்து காற்றை உணர்ந்தனர். பென்னி உதவினார், இருப்பினும் ஃபென்னி இல்லை என்று கூறினார். அப்போதுதான் உண்மையான நட்பு வளரத் தொடங்கியது.
Thank you for watching Joyful Pathways. Like, share, and subscribe.